ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கட் பண்ண வேற முடியாது. Hello, hi, good evening. என்னுடைய பேர் ராஜலக்ஷ்மி. நான் அகத்தியர் யுகம் என்னும் சேனலை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய agathiyar yugam சேனலுக்கு வந்து பார்க்குற சப்ஸ்கிரைபர்களுக்கும் வியூவர்ஸ்க்கும் ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். யாராவது புதுசாக என்னோடய லைவுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது நம்ம வந்து இப்போ ரெகுலராக 63 நாயன்மார்களை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு சேனல், அதனால் இதில் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி 63 நாயன்மார்களில் யாரை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எட்டாவது நாயன்மார்களான ஏனாதிநாத நாயனார், ஏனாதிநாத நாயனார் அப்படிங்கிறவரை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இப்போது அவருக்கு என்ன சிறப்பு, அவர் இதில் என்ன ஸ்பெஷலாக இருந்தார் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல போகிறோம். சரிங்களா? இப்போது இவர் வந்து அந்த அந்த காலத்து இப்போ ஸ்கூலெல்லாம் இருக்கு இல்லையா, கொண்டு போய் ஒரு ஸ்டேஜ் வரையும் பசங்களை வச்சுருப்போம். அதுக்கப்புறம் pre KG, first standard, UKG, LKG, first second standard நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு போய் எந்த ஸ்கூல் ரொம்ப ஃபேமஸோ அந்த ஸ்கூலில் கொண்டு போய் விடுறோம். அந்த மாதிரி அந்த காலத்தில் மன்னர்களுக்கு பிறப்பாங்க இல்லையா பசங்க, இளவரசிகள் இளவரசர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி வர்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குருகுல கல்விகள், அதாவது யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட கொண்டு போய் இந்த மன்னர்களே வந்து தன்னுடைய பசங்களை கொண்டு போய் விடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கள் பசங்களுக்கு நல்லதாக சொல்லி கொடுங்க, அதுக்கு பேர் குருகுல கல்வி. இப்போ அது அப்படியே மாறி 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 இப்போ என்ன வந்துருச்சுன்னா, ஸ்கூல்ஸு காலையில் கொண்டு போய் விட்டோன்னா ஈவினிங் ஆனால் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அப்போது அப்படி கிடையாது, அந்த அந்த மெத்தடே இல்லை. அதுக்கு பதிலாக எப்படி இருக்கும்னா, ஒரு மன்னருக்கு இளவரசர்களோ இல்லை இளவரசிகளோ பிறக்கிறாங்கனாலும், இல்லை அந்த ஊரில் கொஞ்சம் நல்லா படிக்க வைக்கிறான் முடியும் அப்படின்றவங்க செல்வந்தர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி யார் சொல்லி கொடுக்குறாங்களோ திறமை மிக்கவங்களை கல்வியில் ஒழுக்கத்தில், அப்போல்லாம் வந்து இப்போ நம்ம மார்க்கை வச்சு தான் பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம பசங்களை எப்படி வளர்க்குறாங்க, ஒழுக்கம் இருக்கா, ஒழுக்கத்தோடு வளர்றாங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த வரிசையில் இந்த ஏனாதிநாத நாயனார் வந்து ரொம்ப நல்ல முறையில் வாள் வித்தை, வில் வித்தை, போர் செய்கிற முறைகள்லாம் அப்போ வந்து அதுதானே கல்வியாக இருந்தது. அதனால ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டு மன்னர்கள் வந்து சண்டை போட்டாங்கன்னா இவங்க எப்படி அதை பீட் பண்ணுறாங்க, அதை எப்படி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக தான் இதை வச்சாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா வாள் வித்தையில் ரொம்ப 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 ஃபேமஸாக இருந்தவர் இந்த ஏனாதிநாத நாயனார். இவரோட ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோவில்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அந்த நாச்சியார் கோவிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் எகினனூர் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்தது. அப்படி மருவி மருவி ஏனாதி அப்படின்னு வந்துடுச்சு. அந்த ஊரில் தான் இவர் பிறக்கிறாரு. அங்கே அவங்க தாத்தா அந்த மாதிரி அரசர்களுக்கெல்லாம் பாடசாலைகளில் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா. ஆனால் இவர் வாள் வித்தையில் இவரை பீட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. இவர் வாளை எடுத்தாருன்னா எதிரிகளை தும்சம் பண்ணிட்டு தான் அந்த வாளையே வைப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப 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 ஃபேமஸாக இருந்தவர். சரிங்களா? அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா இந்த மன்னர்களோட இவங்க இந்த செல்வந்தர்கள் எல்லாருமே கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் அவர்கிட்டயே விடுறாங்க. இவரோட இன்னொரு ஸ்பெஷல் ஏன் இதில் இவர் வரார் அப்படின்னு பார்த்தா, இவருக்கு முன்னாடி யாராவது திருநீர் பூசிட்டு இருந்தாவோ, இல்லை ருத்ராட்சம் போட்டிருந்தாவோ, இல்லை சிவனோட பஞ்சாஸ்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தாவோ, இந்த வார்த்தைகள் கேட்டாவோ, அந்த உடைகள் அணிந்திருந்தாவோ அவங்க யாரையுமே இவர் கொல்ல மாட்டார். நிகராக அவங்கள விட்டுட்டு பக்கத்தில் இருக்கவங்களோட ஃபைட் பண்ண போயிடுவார். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி மன்னர்களுக்கெல்லாம் நிறைய புகழ் சேர்த்தவர் இவர்கிட்ட தான் நம்ம பசங்க படிக்கணும். வாள் வித்தையில் ஒரு பேர் வரணும்னா இவரை தான் நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர்கிட்ட கொண்டு வந்து விடுறாங்க. இப்போ ஏகப்பட்ட பேர் சேர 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 இவரோட சொந்தக்காரவங்களே, அதாவது ஒரு ஹீரோன்னு ஒன்று இருந்தால் ஒரு வில்லன்னு ஒன்று வரணும் இல்லையா, வரலாட்டினா நல்லா இருக்காது இல்லை. அந்த மாதிரி இப்போது இவர் இவ்வளோ யாருக்கும் எந்த இடத்துலையும் தீங்கு நினைக்காம நமக்கு கிடைக்கிற காசை சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் தொண்டு செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அவர் பாட்டில் அவர் குடும்பம் உண்டு அவர் உண்டுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் நிம்மதியாக விடுறாங்களா? விட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன நடக்குதுன்னா, இவரோட சொந்தக்காரர்ல அப்படின்றவர் இருக்கார். இவரோட சொந்தக்காரர், அதாவது சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க அப்படி இருப்பாங்க இல்லையா, எல்லாருமே கற்றுக்க போகிறாங்களே, இதே ஊரில் நானும் தானே இருக்கேன், எங்கள் தாத்தா ஒன்று தானே, இப்போ எங்ககிட்ட படிக்க வர்றதுக்கு என்ன, அரசாங்கமும் அரசரும் வந்து பசங்க எல்லாத்தையும் இங்கே தான் கொண்டு வந்து விடுறாங்க, இவங்க மட்டும்தான் அரசவைக்குள்ள சகஜமாக போயிட்டு வர முடியுது, அங்கே பெரிய பேரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள உள்ளுக்குள்ள பயங்கர பொறாமை. பொறாமை இல்லாத மனிதர்களே கிடையாது இல்லையா? அதுவும் இவர் சொந்தக்காரர் வேற, வெளியில இருந்து வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் சொந்தக்காரவங்களுக்குள்ளேயே இவர் ஏதாவது ஒன்று பண்ணணும், இவர் எப்படியாச்சும் ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு யோசிக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, திட்டம் போட்டுக்கிட்டே வர்றாரு. ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஒருத்தர் பொறாமப்படுறாங்க அப்படின்னா இது வந்து அந்த காலத்து கதை மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் இது பொருந்தும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நீங்களே உங்களோட சுச்சுவேஷனில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும் இது என்ன, ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ பொறாமைன்னு ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை எப்படி அழிக்கலாம், இவங்களை எப்படி தப்பு சொல்லலாம், எடுத்தோடனே ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுறது. அப்போ தானே அவங்களுக்கு கோபம் வரும், அப்போ தானே தேவையில்லாமல் ஒரு சண்டை இழுக்க முடியும், அப்போ தானே இவங்க பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்க முடியும். இப்போ ஒருத்தர் சாதாரணமாக ஒரு முன்னேற்றம் வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட யாருமே போக மாட்டாங்க. ஆனால் அதையே பொறாமையாக ஒன்று மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிருவாங்க. திட்டம் தீட்டுனாலே அங்கே பொறாமை பொங்கி வழியுதுன்னு அர்த்தம். தன்னால் இயலாததை அடுத்தவர்கள் செய்யும் பொழுது அதை நம்மளால் முடியலையேன்ற இதை அதை ஏற்றுக்கிறதுக்கு கூட பக்குவம் இல்லாமல் எப்படியாச்சும் அவனை கவுத்துறணும், என்ன பண்ணலாம், என்ன செஞ்சால் தகும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, போகும்போதும் வரும்போதும் அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு. இவன் மட்டும்தான் பெரிய ஆளா, ஏன் எங்கள் தாத்தா இல்லையா, எங்களுக்கெல்லாம் அது தெரியாதா, நாங்கள்லாம் என்ன கற்றுக்காமல் இருந்தோமா, எல்லாம் ஒரு தந்தை வழியில தானே வந்தோம், எங்களுக்கு இல்லாதது அவங்களுக்கு மட்டும் என்ன இருக்குது, சும்மா தாஜா பண்ணி போயிட்டு இருக்கான், ஒன்றும் தெரியாது, எங்கள் அளவுக்கு வித்தையும் தெரியாது, ஒரு எதுவுமே தெரியாது, கூமுட்டை, ஆனால் அரசர் வச்சிக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு போகும்போது வரும்போதும் பேசுகிறாரு. ஆனால் இந்த ஏனாதி நாயனார் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் அமைதியாக இந்த காதில் கேட்டு இந்த காதில் கேட்காம போகிறார். நல்லவர்களுக்கும் கற்றவர்களுக்கு சிறப்பு அமைதியாக போகிறது தான். நாய் தான் குலைச்சிக்கிட்டே இருக்கும். கூட சேர்ந்து நம்மளும் பண்ணலாமா? நம்ம பாட்டில் நம்ம வேலையை செஞ்சோம்னா, நம்ம கடமையை நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்போது ரீசண்டாக சொல்லுவாங்கல்ல, சில்லற காசு சவுண்டு வரும், பணம் வந்து சவுண்டு வராது. அதுதான் உண்மை. அது மாதிரி ஏனாதி நாயனார் என்ன பண்ணுறாரு, இவனுக்கு ஒன்றுமே தெரியலாட்டினாலும் சும்மா போகிற வர எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கான், இவனுக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவன் கேட்ட படம் காணும். சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வருது. நம்ம இப்படி போய் வம்படியாக வம்பிழுத்தும் கூட திட்டியும் கூட நம்ம கூட சண்டைக்கு வர மாட்டேங்கிறானே, ஏதாவது பேசுனா அதை பெருசு பண்ணி அப்படியே நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லி கொண்டு போயிடலாமே, இவன் ஏன் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு கோபம் வருது. அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து இவங்கக்கிட்ட படிக்கிற இவர்கிட்ட யாருமே சேர்றது கிடையாது. அவர்கிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டலாம் தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்காரு. அவன் அந்த அளவுக்கு தெரியாது, எனக்கு தான் எல்லா திறமையும் தெரியும், எனக்கு வாழ்வித்தையில் அது தெரியும் இது தெரியும்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இதுவும் அவர் கண்டுக்கலை. போகிறவங்க அங்கே போய் படிங்க, அதை மீறி என்கிட்ட வர்றவங்க எனக்காக வர்றவங்க வாங்க அப்படின்ற மாதிரி ஏனாதி நாயனார் ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக போயிட்டுருக்காரு. ஆனால் இதை பார்த்து பொறுக்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து உட்காந்து யோசிக்கிறான், இவரை என்ன பண்ணலான்னு. இது பொறாமையின் உச்சம். சரிங்களா? ஒருத்தர் பொறாமப்பட்டு அது மூலமாக அவரால் அதை தீர்த்துக்க, அந்த பகையை தீர்த்துக்க முடியல அப்படின்னா அடுத்து அவங்க எடுக்கிறது என்னவா இருக்கும், அவங்கள கொலை பண்ணிடணும், இல்லாட்டினா அந்த ஏரியாவிலே இருக்கக்கூடாது, அவங்க நம்ம கண்ணிலேயே பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த பொறாமைங்கிற தீ எரியுமாமா எல்லா மனிதர்களுக்குள்ளேயுமே. இவர் மட்டும் விதிவிலக்கா என்ன? இவர் அதிசூரன் என்ன பண்ணுறாரு, நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறாரு, இவனை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. அப்போது சரி டைரெக்டாக சண்டைக்கு கூப்பிட்டுறலாம், கூப்பிட்டுட்டு ஃபைட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே போய், உன்னை நான் அங்கங்கே வச்சு சொல்கிறேன், உனக்கு அது தெரியவே மாட்டேங்குது, உன்னை நான் திட்ட தான் செய்கிறேன், ஆனால் உனக்கு தெரிய மாட்டேங்குது, நீ உண்மையிலேயுமே வீரனாக இருந்தால் நீ உன் பசங்களை கூப்பிட்டுட்டு வா, நான் என் பசங்களை கூட்டிகிட்டு வரேன், ரெண்டு பேரும் ஊருக்கு வெளியில், ஊருக்குள்ளே சண்டை போட வேணாம், ஊருக்கு வெளியில் ஒரு கிரவுண்டில் வச்சு சண்டை போடுவோம், யார் இதில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் அரசர்களோட குடும்பத்துக்கு டைரெக்டாக போகிறதுக்கோ வர்றதுக்கோ வாள் பயிற்சி சொல்லி கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க தான் சிறந்தவங்க. அதை விட்டுட்டு நான் தான் பெருசு நீ தான் பெருசு நீ போகக்கூடாது அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
ஏனாதி நாயனார் இது வரைக்கும் அமைதியாக இருந்தவர் அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாரு. ஓகே, இந்த போட்டிக்கு நான் வர தயார். எதுக்காக சொல்கிறாருன்னா, இவர் பொறாமையில் இவர் கேரக்டரை வச்சு பேசும்போது அவருக்கு கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் உனக்கு திறமை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு பின்னாடி பேசும்போது, ஒரு மனிதன் அவங்களால முடியாததை அடுத்தவங்களை இகழ்வாக பேசும்போது அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறதுக்கு மிகப்பெரிய பக்குவம் வேணும். அந்த பக்குவம் இவர்கிட்ட இருந்தது. அதனால அவர் அமைதியாகவே போயிட்டாரு. ஆனால் கடைசியாக அவன் டச் பண்ணது வீரம். உனக்கு வீரம் இருந்ததுன்னா டேரெக்டாக நீ சண்டைக்கு வான்னு கூப்பிட்டோனே தான் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல நம்ம வீரம்னு ஒரு ஜென்ஸுக்கு வரும்போது அந்த இடத்துல கூட நான் உன்னோட ஃபைட் பண்ணலாட்டினா நீ பேசுனதெல்லாம் உண்மையாயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு நீ சண்டைக்கு வா, என்னைக்கு உனக்கு என்னைக்கு தோதோ அன்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போனால் அடுத்த நாள் இவங்க பசங்க இவர் இவங்க பசங்களை கூப்பிட்டு வந்துடுறாரு. இவரும் அதே மாதிரி இவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஃபைட்டு ஸ்டார்ட் ஆகுது. பயங்கரமாக வெட்டி விளாசி போயிட்டே இருக்கிறாரு. அவரோட வாளுக்கு யாராலையும் பதில் சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவர் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. கண்ட்ரோலே பண்ண முடியலை. ஆனால் இது இவருக்கு இந்த அதிசூரன் இருக்கார் இல்லையா, அவருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ என்ன இவர் பாட்டில் இவ்வளோ வீரமாக சண்டை போட்டுட்டு இருக்காரு, நம்ம பாட்டில் வாயை வேற விட்டுட்டோம், இப்போ போய் நம்மளுக்கு தெரியலை, என்னை மன்னிச்சிக்கன்னு காலில் விழுந்தாலும் அசிங்கமாக போயிடுமே, இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பயங்கரமாக யோசிக்கிறாரு. யோசிச்சு அவர் பக்கத்தில் போய் சொல்கிறாரு, நீயும் நானும் தான் சண்டை போடணும், ஏன் உன் பசங்களும் என் பசங்களும் வெட்டி மாளணும், நம்ம வந்து உட்காந்து தீர்க்கமாக யோசிச்சு எனக்கு என் பக்கத்தில் இருக்கவங்களோட உயிர் போகிறதும் தப்பாக தெரியுது, ஓ சைடில் இருக்க பசங்களோட உயிர் போகிறதும் தப்பாக தெரியுது, அதனால நீ கொஞ்சம் இதை கொஞ்சம் யோசிச்சு நாளைக்கு பண்ணுவோமா அப்படின்னு கேட்குறாரு. ஏனாதி நாயனார் ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்கிறவர் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாரு, உன்னோட இஷ்டம்தான், நாளைக்கு வச்சுக்கலாமா, சரி நீ இதுவும் கரெக்டு தான், நீ சொல்கிற மாதிரி, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை போடணும், நம்மளை நம்பி வந்திருக்க பசங்களை வச்சு நம்ம ஏன் சண்டை போட போகிறோம், சரி அதுக்கும் நீயே நாள் குறிச்சிக்கோ அப்படின்னோடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஆனால் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அதிசூரனால் தூங்கவே முடியலை. இவ்வளோ வீரத்தோட ஃபைட் பண்ணுறாரு, நம்ம கூட என்னவோ ஏதோன்னு சொல்லி சண்டை போட்டோம், ஆனால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காரு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எப்படி வின் பண்ண போகிறேன்னு தெரியலை, இது எங்கே கொண்டு போய் முடிக்கிறதுன்னு தெரியலையே, நாளைக்கு இத்தனை பேருக்கு முன்னாடி நான் தோற்று போயிட்டேன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருவார், நான் தோத்துட்டேன்னா நான் இந்த மூஞ்சி வச்சுட்டு என்னன்னு பண்ண முடியும், என் மூஞ்சில நானே கறி பூசின மாதிரி ஆகிடுமேன்னு ரொம்ப யோசிக்கிறாரு. அப்போது ஒருத்தர் வீழ்த்தப்படும் போதோ தன்னோட இயலாமையை வெளியில சொல்ற முடியாம வீராவசம் வாயிலே வடை சுடுவோம்னு சொல்லுவாங்கல்ல, என்னால் அதை எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு எல்லாத்தையும் பேசிட்டார். ஆனால் அவரால் எதையும் செய்ய முடியலை. இப்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலையிலையும் இல்லை. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு கடைசியாக வருது, இவர் போர் செய்யும்போது சிவனடியார்கள் வேஷமோ இல்லாட்டினா ருத்ராட்சமோ இல்லாட்டினா அவங்களோட மந்திரங்களோ சொல்லும்போது இவர் எதுவும் பண்ண மாட்டார். அப்போது நம்மளை இவன்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா அந்த ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அதனால நாளைக்கு நம்ம எப்படியாச்சும் சிவனோட இந்த ருத்ராட்சம் திருநீர் அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு வேஷம் போட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிடுறாரு. முடிவு பண்ணிட்டு தூங்கி எந்திரிக்கிறான். காலையில் எழுந்தோடனே பெருசாக பட்டை போட்டுக்கிறாரு. பட்டை போட்டுட்டு அந்த காலத்துலலாம் இந்த தொப்பி மாதிரி கட்டுவாங்க இல்லையா, துண்டில் வச்சு கட்டுவாங்கல்ல, தலப்பாகை கட்டுறது. அந்த மாதிரி தலப்பாகை கட்டும்போது அந்த திருநீரை மறைச்ச மாதிரி கட்டிக்கிறாரு. இவர் ஃபைட் பண்ண போகிறாரு. அவரும் நல்லா சண்டை ரெண்டு பேருக்கும் ஸ்டார்ட் ஆகுது, நல்லபடியாக போகுது. ஆனால் ஒரு ஸ்டேஜ் மேலே ஏனாதி நாயனார் தான் வின் பண்ணுவாருன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. இதுக்கு மேலே விட்டால் நம்மளை இவர் கொலை பண்ணிடுவாருன்ற அதிசூரனுக்கு தெரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தலைப்பாகையை அப்படியே கலட்டி விடுறான். அதில் திருநீர் நல்லா தெரியுது. சிவன் இவர் ஏனாதி நாயனார் பார்த்துட்டு, அதிசூரன் ஒரு நாளும் சிவன் கோயில் போனதில்லை, சிவபக்தனும் கிடையாது, இன்னைக்கு எதுக்கு பூசியிருக்கான்? ஐயோ என்னவா இருந்தா என்ன, இன்னைக்கு அவனுக்கு மனசு மாறி இருக்கலாம் இல்லையா? சிவனை என்னைக்கு அவன் கும்பிட ஆரம்பிச்சானோ அப்பவே நான் ஒரு சிவபக்தன்கிட்ட ஏன் நான் சண்டைக்கு வரணும், நான் இனிமேல் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுத்து வரைக்கும் போன கத்தியை அப்படியே எடுத்துடுறாரு. ஆனாலும் அவர் மனசுக்குள்ள அந்த கத்தியை கீழே போட போறாரு, ஆனா போடலை. அவர் மனசுல என்ன தோணுதுன்னா, அதாவது நான் கத்தியை கீழே போட்டுட்டா ஒரு சிவனடியாரா இருந்து ஆயுதமே இல்லாத ஒருத்தரை கொலை பண்ணிட்டு அது வீரம்னு சொல்றதுக்கு சிவன் மாதிரி இருக்கிற சிவ பக்தர்களுக்கு அது நடந்துருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய அநியாயம். அதனால நான் வந்து ஒரு பொழுதும் சிவனடியார்களையோ சிவ பக்தர்களையோ நான் கண்டிப்பாக வீழ்த்தி அது மூலம் நான் ஒரு இந்த வெற்றிங்கிற ஒரு இதை நான் வச்சுக்க விரும்பலை. அதனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த சிவனடியார் ஜெயிக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு நல்லாவே தெரியும், இவரோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் வேஷம் போட்டுட்டு வர்றாங்கன்னு. இது மாதிரி தான் ரியல் லைஃப்பில் நம்ம கூடவே நம்ம ஃப்ரெண்டு, உங்களுக்கு நான் எல்லாமே இருப்பேன், தங்கச்சி, அக்கா, சித்தி, அம்மாவாக இருக்கிறேன், பாட்டியாக இருக்கிறேன், என் பொண்ணாக பார்க்குறேன், இல்லை ஃப்ரெண்டாக பார்க்குறேன்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் நம்மளுக்கு இருக்காங்க. ஆனால் ரியாலிட்டியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நெக் ஆஃப் the moment இருக்கும்ல, அந்த டைமில் போகும்போது யாருமே உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன தேடி வந்தாங்களோ உங்ககிட்ட அதை வாங்கிட்டு அவங்க ஈஸியாக டாட்டா காமிச்சிட்டு அடுத்தவங்களை பார்த்து போயிடுவாங்க. சரிங்களா? இந்த இடத்துலையும் ஏனாதி நாயனாருக்கு தெரிஞ்சாலுமே ஆனாலும் எதிரில் இருப்பது சிவனோட அந்த திருநீறு பூசி இருக்க ஒரு சிவனடியார். அவர் தோத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த கத்தியை கீழவே போடலை. ஆனால் இதுதான் சாக்குன்னு அதிசூரன் என்ன பண்ணுறான், இந்த டயத்தை விட்டுட்டோம்னா அவன் சுதாரிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கத்தியை எடுத்து வெட்டிடுறான். அவர் மாண்டு போயிடுறாரு. அவன் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் நிஜமாலேயுமே ரியாலிட்டியில் யார் ஜெயிச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அவர் வெற்றியை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா? அதனால் அசிரீரியா சிவபெருமான் தோன்றி சொல்கிறார், அதிசூரா நீ வெற்றி பெறவே இல்லை, நீ என்னுடைய திருநாமத்தை நீ பூசி கொண்டு வந்து நீ வேஷம் போட்டு தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கியே தவிர நீ எந்த இடத்துலையும் உன்னுடைய ஒரிஜினாலிட்டியை காமிச்சு உன்னுடைய வீரத்தை காமிச்சு நீ பண்ணவே இல்லை. வீரத்திலையும் சரி பக்தியிலையும் சரி ஏனாதி நாயனாரை யாராலையும் வின் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நான் நடத்தின நாடகம்தான் இது. இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் கொண்டு வந்தேன். ஒரு நாள் ஒரு வேளை நீ திருநீர் பூசின, ஆனால் அது அவருக்கும் தெரியும். ஆனால் நீ வேஷம் போடுற, நீ தப்பானவன்னு தெரிஞ்சாலுமே சிவனோட பக்தன் அப்படிங்கிறதுனால அவர் தன்னோட உயிரையே விட்டார் இல்லையா? இந்த பக்திக்கு இணையாக தான் ஏனாதிநாதர் அப்படின்னு சொல்லப்பட்டவர் இன்னையிலிருந்து ஏனாதிநாத நாயனார் அப்படின்னு 63 நாயன்மார்களில் ஒருத்தராக நம்மளால பாடப்படுவார். இன்று இல்லை, என்றளவும் உலக மக்கள் உயிரோடு இருக்கும் வரையில் இந்த 63 நாயன்மார்களுடைய வரலாறுகளும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளும் நம்மளுடைய சந்ததிகளுக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இவருக்கு வந்து அந்த வாழ்வித்தையை வச்சு அவங்க அந்த காலத்துல வாழ்ந்திருக்காங்க இல்லையா? இது வந்து கலியுகம் இல்லையா? நம்ம கையில எல்லாமே செல்போனு அது இதுன்னு இருக்கு. இப்போ நம்மக்கிட்ட பழக வர்றவங்க கூட நம்மக்கிட்ட பணம் இருக்கா, இல்லை இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து என்ன திருடலாம், இவங்க கிட்ட இருந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள்கிட்ட போலியான வேஷத்தை போட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தா அவங்கக்கிட்ட 100 ரூபா வாங்கிடலாமா, இந்த மாதிரி நோக்கத்தோட வர்றவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அன்றும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்குமே சிவபக்தி பக்திங்கிற ஒரு மார்க்கத்தில் நம்ம உள்ளே போயிட்டோம்னா, ஆன்மீகங்கிற ஒரு வழியில் போனோம்னா ஏமாற்றங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதையும் மீறி உங்களை யாராவது ஏதாவது பண்ணினாலும் அது கடவுளால் உங்களை நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள்ங்கிறது கொஞ்சம் கூட டவுட்டே வேணாம். அதனால நம்ம நம்ம வாழ்க்கையில் யாருக்கிட்டையும் இவர் கதையிலிருந்து வேஷம் போடாமல், யாரையும் ஏமாத்தாம, நமக்கு என்ன தகுதி இருக்குது, நமக்கு என்ன திறமை இருக்குது இல்லையா, அதை நம்ம வளர்த்துக்கணுமே தவிர ஆப்போசிட்ல இருக்கிறவங்கக்கிட்ட ஏதாவது குவாலிட்டி ஆர் குவான்டிட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதை அப்ரிசியேட் பண்ணணுமே தவிர அதை டிஸ்கரேஜ் பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள கொல்ற அளவுக்கு பொறாமைங்கிற தீயில வெந்து போயிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் சிவபெருமான் ஏனாதி நாயனாரை வச்சு ஒரு நாடகம் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த உலகத்தில் இனிமேல் இவர் இருக்க வேணாம், இந்த பக்திக்கும் வீரத்துக்கும் சிறந்தவர்னு நான் இந்த நாடகத்தின் மூலம் காமிச்சிட்டேன். இவரோட தூய ஆத்மாவை நானே என் கூடவே நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு மேலோகத்துக்கு அவரோட ஆத்மாவை கூட்டிட்டு போயிட்டாராம். இவ்வளோ பெரிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? நம்ம இந்த அளவுக்கு இல்லாட்டினாலும் திருநீர் பூசி இருக்கவங்களையாவது நம்ம திட்டாமல் இருக்கலாம் இல்லையா? சில பேரெல்லாம் வந்து எப்பயுமே ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம் இல்லையா? இன்னையிலேருந்து பொறாமைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விட்டுடுவோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த உயிருக்கும் தீங்கு இல்லாமல், எதையும் கஷ்டப்படுத்தாமல், பொறாமைங்கிற தீயில எரியாமல், நம்மக்கிட்ட இல்லை அவங்கக்கிட்ட இருக்குன்னு வெஞ்சன்ஸ் வைக்காமல் ஒழுங்கான முறையில் வாழ்வோம். இதை நம்ம மட்டும் இல்லை, நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். அப்போ தான் இவங்களோட வாழ்க்கை வரலாறு எல்லாருக்கும் புரியும், சரிங்களா? அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த கதையை நான் முடிக்கிறேன். நாளைக்கு இன்னொரு சிவனடியார், அதாவது நாயன்மார்களில் முக்கியமான ஒருத்தரை பார்ப்போம். அவர் ரொம்ப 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 எல்லாருக்குமே பிடிச்சவர். குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும், வயசில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, அதாவது 63 நாயன்மார்களில் யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, யாருக்கு கதை தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இவரோட கதையை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ பிரசித்தி பெற்றவர் தான். மாணிக்க வாசகராலேயே இப்படி கூட ஒரு நாயனாரால் இருக்க முடியுமான்னு ரொம்ப பிரமிச்சு வியந்து அவருக்காக பாடல்கள்லாம் எழுதியிருக்காங்கன்னா அப்போ நம்ம எப்படியாப்பட்ட ஒரு நாயன்மாரை பார்ப்போம் இல்லையா? இதே ஆர்வத்தோடு இருங்க. நாளைக்கு ஈவினிங் இதே மாதிரி வந்து நான் உங்களுக்கு அந்த நாயன்மாரை பற்றி கதை சொல்கிறேன், ஓகேங்களா? அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம லைஃப்லேருந்து கொஞ்சமாவது பாசிட்டிவாக மாறி இருக்கோமா, கொஞ்சமாவது சேஞ்சஸ் ஆகியிருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறதே, ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது எடுத்து அனுப்புங்க. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள், ஓகேங்களா? நன்றி. நாளைக்கு திருப்பியும் மீட் பண்ணுவோம். பாய்.